Okay
Okay
okay.
Hero கி கியா மாத் ஹே மா துர்கா இஸ்கே சாத் ஹே.
துஷ்மா இஸ்கே சாத் துஷ்மனோ.
இது என்ன பாட்டுறது?
சரி ஓகேவா?
அடே.
இன்னைக்கு என்னன்னா, அதாவது சூப்பர் ஹீரோ மூவிஸ் நிறைய வரனால சூப்பர் ஹீரோ வச்சு ஒரு கண்டென்ட்
ம்.
அவங்ககிட்ட இருந்து நம்ம மில்க் பண்ண போறோம்.
பில்ட் பண்ணுவோம்.
மில்க் பண்ணி கண்டென்ட் எடுக்க போறோம். மில்கிங்னா அந்த கண்டென்ட் எடுக்கிறது, அந்த அர்த்தத்துல நான் சொன்னேன், தப்பாலாம் புரிஞ்சுக்காது.
ஓகே, ஸோ என்ன கண்டென்ட்டு?
Super hero
super ஹீரோனா நிறைய இருக்கிறாங்க.
ம்
சூப்பர் ஹீரோல என்ன கண்டென்ட்?
நமக்கு இருக்கிற இப்போ சூப்பர் ஹீரோஸ் நிறைய பேர் இருக்காங்க. அதில் டாப் ஃபைவ் இப்போ நம்ம மூணு பேர்த்துக்கும் மனசுக்குள்ளே டாப் ஃபைவ்னு ஒன்று இருக்கும். டாப் ஃபைவ்னு இல்லை, டக்குன்னு சூப்பர் ஹீரோன்னு சொன்னோன்னா ஒரு ஒரு பர்டிகுலரான பர்சன்ஸ் இருப்பாங்க.
ஒரு அஞ்சு பேர் நம்ம your favourite top five super heroes.
super heroes ஆ அப்படி வேணால் வச்சுக்கலாம்,
So மூணு பேர்த்துக்கும் ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு சூப்பர் ஹீரோஸ்.
இருக்கும்.
ஓகே,
இதில் கண்டிப்பாக சிமிலராக யாராவது ஒரு ஆள் கண்டிப்பாக இருப்பாங்க, அதுவும் பார்ப்போம்.
பார்ப்போம்.
இது எப்படின்னா five four three two one அப்படின்ட்டு நம்ம ரேங்கிங் பண்ணிக்கலாம் அவங்கவுங்க.
ரேங்கிங் பண்ணிக்கலாம். அவங்கவுங்க சூப்பர் ஹீரோஸ் அவங்கவுங்க ரேங்கிங். நம்பர் ஃபைவ் வந்து எனக்கு
யாரு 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 யாரு?
ஏன் இந்த யோசனை
captainamerica.
ஆ,
எதனால? சரி இரு, நீ உன்னோட நம்பர் ஃபைவ் சொல்லு.
captainamerica. சீரியஸா captainamerica தான்.
Black Panther.
ஐயோ, இவன் நம்பர் ஒன்ல வச்சிருப்பான்னு நினைச்சேன் பிளாக் பேந்தர்.
நானும்
இல்லை, நான் பிளாக் பேந்தர் வந்து நம்பர் ஃபைவ்ல வச்சுக்கிறேன்.
எனக்கு ஏன் கேப்டன் அமெரிக்கான்னா அவனோட சூப்பர் ஸ்ட்ரென்த்து ஒன்று, அதுக்கப்புறம் மெயினாக அவனோட எப்படி சொல்கிறது,
ம் ம்
அந்த விடாமுயற்சி,
ம்
ம்.
அவனோட எதனாலும் முன்னாடி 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 நின்று அதை நான் முடிச்சு காட்டுவேன். விடாமுயற்சின்றப்போ ஈஸியாக அந்த விஷயத்த விட மாட்டான்.
அஜித். ம் நீ சொல்லுங்க.
எனக்கு வந்து லீடர்ஷிப்.
ம்
ஆக்சுவலாக கேப்டன் அமெரிக்காவை பிடிச்சதுக்கு காரணம் என்னன்னாக்கா, அவனோட கான்ஃபிடன்ஸ் லெவல் ஓவராக இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆஹ் அவனோட சைஸ், அதாவது மேக்ஸிமம் அவனோட ஆரிஜின் பவர் எல்லாருக்குமே தெரியும்.
ம்
அவனோட சைஸ் சின்னதாக இருந்தாலுமேவும்
Wait a minute.
ஒரு சீரம் ஒன்று புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க. அதை செக் பண்ணுறதுக்காக ஒருத்தன் மேலே செலுத்துறாங்க. அவன் கரெக்டாக அதுக்கு ஷேப் ஆகி வர்றான். அவனுக்கு அந்த பவர் வந்து அடாப்ட் ஆகிக்குது. அந்த பவர், அதாவது கரெக்டாக கொண்டு போய் அந்த லீடு கொண்டு போயிருப்பாங்க அந்த சூப்பர் ஹீரோக்கு. அந்த பவரை இப்படி இருந்தால் போதும், இது வந்து இவன் மேலே சும்மா டெஸ்ட் பண்ணுறதுக்காக பண்ணும்போது இவனுக்கு வந்து இந்த super hero super soldier serum வந்து ஆக்டிவேட் ஆகி அதில் அவன் வந்துட்டு பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவர் பவர்லாம் காமிக்காம நீட்டாக சூப்பர் ஸ்ட்ரென்த் இருக்குது. அதாவது ஒரு நார்மல் பெர்ஃபெக்ஷனாக இருக்கும்.
எல்லா குவாலிட்டியும் பெர்ஃபெக்ஷனாக இருக்கும்.
ஒரு ஹைட்டும் கரெக்டாக இருக்கும், வெயிட்டும் கரெக்டாக இருக்கும், சண்டை போடுற ஸ்கில்லும் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஸ்டன்ஸு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கிற ஒரு விஷயம்.
சூப்பர்.
முக்கியமாக லீடர்ஷிப் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். எனக்கு பிளாக் பேந்தர் ஏன் பிடிக்கும்னா, அதே லீடர்ஷிப் தான். அவங்களோட அந்த ஆர்ட், அந்த என்டையர் எம்பையரே பார்த்தீங்கன்னா செம்ம மாசாக இருக்கும். ரெண்டாவது அவங்களோட ஃபைட்டிங் ஸ்கில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பெருசாக என்ன சொல்கிறது, ஓவர் பவர்லாம் கிடையாது, ஆனால் அது ரொம்ப நல்லா இருக்கும், கொஞ்சம் ஹியூமனைஸ்டாக இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏ கிட்டத்தட்ட அதுவுமே சூப்பர் சோல்ஜர் தான்.
ஆ ஆமாம், அந்த மாதிரி வைப்ரேனியம்
அந்த ஒரு பவரை வந்துட்டு கேரக்டர் மாதிரி
கிட்டத்தட்ட ஒரு சூப்பர் சோல்ஜர் கேரக்டர் மாதிரி தான்.
வைப்ரேனியம் ஆ அந்த மாதிரி.
தான்.
ஆ
வைப்ரேனியம் இல்ல, அந்த ஒரு இது
பூ
பூ ஆ ஆ அது வைப்ரேனியம்னால வர்றது தானே
பூ எடுத்து சாப்பிட்றான், அதனால அவனுக்கு சூப்பர் ஸ்ட்ரென்த் வருது.
ஆமாம், அந்த வைப்ரேட் மூலியமாக வர்றது.
அது, அதுதான். ஆ
ஸோ
ஆக்சுவலாக இன்னொரு
ஆ, ரெண்டாவது பிளாக் பேந்தருக்கு வந்து நான் அந்த மாதிரி எதுவும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. பொதுவாகவே பிளாக் பேந்தர் வந்து எனக்கு ஃபேவரேட் தான். அதனால அந்த பவரு அப்புறம் அதெல்லாம் கம்பேர் பண்ணி நான் ஒரு அஞ்சாவது இடத்துல நான் போட்டிருக்கேன்.
ம் இன்னொரு விஷயம், கேப்டன் அமெரிக்காவை விட பிளாக் பேந்தர் பவர் அதிகம்.
ஆமாம். ஸோ நம்பர் ஃபோர் நீ ஸ்டார்ட் பண்ணிக்கோ.
batman
ஹீரோ நம்பர் ஃபோரா பேட்மேனா?
நம்பர் ஃபோரா?
ம்
ஓகே.
flash.
எனக்கு.
ஆ flash.
எனக்கு flash.
எனக்கு வந்து ப்ரொஃபஸர் எக்ஸ்.
Professor X. Okay, எதனால?
ம் பேட்மேனுக்கு வந்து என்னன்னா அந்த பெரிய சூப்பர் பவரே கிடையாது, ரிச்சு பவரே கிடையாது, நார்மல் ஹியூமன் தான், ரிச்சான பர்சன்.
அவன் சூப்பர் பவரே கிடையாது நமக்கு.
அப்புறம் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களோட வீக்னஸ் என்னன்னு கண்டுபிடிச்சி கரெக்டாக அதை ஹிட் பண்ணி அடிக்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு batman தான். டிசினாலே ஞாபகம் வர்றது batman தான் அந்த அளவுக்கு. அப்புறம் சின்ன பிள்ளையில நம்ம ஏதாவது பொருட்காட்சிக்கெலாம் போகிறப்போ batman மாஸ்க் வாங்கி போட்டு செலிப்ரேட் பண்ண நாட்கள்லாம் இருக்குது.
ம்
அப்படின்றப்ப எனக்கு batman வந்து நம்பர் ஃபோர்.
flash வந்துட்டு ஆக்சுவலாக எனக்கு அதே தான். எனக்கு அந்த speed, time travel, reality break, Barry Allen, எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
வேற
ஆக்சுவலாக அது அவனோட எக்ஸ்ட்ரீம் ஸ்பீடுக்கு போகும்போது அவனால் வந்துட்டு டைம் ட்ராவலே பண்ண முடியும். மேக்ஸிமம் அந்த டைம் ட்ராவல்லையும் அவன் எக்ஸ்ட்ரீமாக போகிறான் அப்படின்னா அவன் இன்னொரு டைமென்ஷனுக்கே அவனால் போக முடியும். எனக்கு தெரிஞ்சு காமிக்லேயும் காமிக்ஸ்லேயும் ஒட்டுமொத்த காமிக்லேயும் ஆக்ஷன் காமிக்ஸ், dc, marvel காமிக்ஸ்லேயும் எனக்கு தெரிஞ்சு ஓவர் பவர்டு ஒரு கேரக்டர்னா அது எனக்கு தெரிஞ்சு flash தான். ஃப்ளாஷ்னால செய்ய முடியாத ஒரு விஷயமும் கிடையாது. ஆனால் இன்னொரு விஷயம், அந்த பவர் இருக்குது, இருந்தாலும் அவன் வந்துட்டு கொஞ்சம் ஹியூமனைஸ் தான். அவன் வந்துட்டு கொஞ்சம் அவனுக்கு நார்மலாக சண்டை போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அவனுக்கு கொஞ்சம் வீக்னஸும் அதிகமாக இருக்குது, ஏன்னா ஹியூமனைஸ்டு அப்படிங்கிறனால. dc யில் எனக்கு கொஞ்சம் பிடிச்ச கேரக்டர் இதுவும்.
Okay, Professor X Charles Xavier. ஏன்னா மென்டலி ரொம்ப ஸ்ட்ராங்கு, எல்லாத்தையும் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
அவரு தான் மென்டலி ஸ்ட்ராங்.
அதுவும் உட்கார்ந்த இடத்துல. ஆக்சுவலாக அவன் வந்து பிசிக்கலாக வந்து அவனால எதுவுமே பண்ண முடியாதுன்ற நிலைமையிலையும் அந்த எக்ஸ்மென்னோட குரூப்போட லீடர் அவன் தான் இருப்பான்.
அது எதனால வரும்னு தெரியுமா உனக்கு? பிசிக்கலி அவனால ஏன் அந்த
அது அந்த இது வந்து மேக்னட்டோ
ஆ புல்லட்டை திருப்பி விட்டுரும், கரெக்டாக ஸ்பைனில் அடிச்சிடும்.
இது பண்ணிடுவான், ஸ்பைன்ல அடிச்சிரும்.
ம்
அதனால அவன் ஸ்பைன் இதாயிரும்.
ஆ அதனால தான்.
அதுக்கப்புறமும் அந்த சீரிஸ் நீ வாட்ச் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா அவனால எந்திரிச்சு நடக்க முடிஞ்சிருக்கும். அதுக்குன்ட்டு அவன் ஒரு இது எடுப்பான், இது
சரி மேடம்.
ஆமாம் ஆமாம், ஒரு இது எடுப்பான், மெடிசன் எடுப்பான்.
ஒரு மெடிசன் எடுத்து அவனால நடக்க முடியும். பட் அவனால அவன் பவர் யூஸ் பண்ண முடியாது.
ம்
பட் அதுக்கப்புறம் மறுபடியும் அதை ஃபைட் பண்ணி ரீட்டைன் பண்ணி அவன் திருப்பி அதை ஸ்டார்ட் பண்ணும்போது அவனோட பவர் அவன் அவன் புரிஞ்சுக்கிறதுக்கே டைம் எடுக்கும். ஏன்னா வேர்ல்டில் இருக்கிற ஹியூமன்ஸ் மட்டும் இல்லை, அவங்க பேர் என்னது,
Mutants
mutants.
Mutants mutants and humans எல்லாத்தையுமே அவனால வாட்ச் பண்ண முடியும்.
mutants கனெக்ட் பண்ண முடியும். ஆ
ஸோ அந்த அளவுக்கு அவன் பவர்ஃபுல், மென்டலி ரொம்ப ஸ்ட்ராங், over power.
அவன் கொஞ்சம் ஓவர் போடுறான்.
Number three
இல்லை, Spiderman.
Number three Superman.
number three Batman.
சரி, எதனால?
Batman எதனாலன்னா அவனும் அதே மாதிரி தான், ரிச் அண்ட் பவர்ஃபுல். அவனுக்கு Multiple genius, அதுக்கப்புறம் பவர்ஃபுல்லாகவும் இருப்பான்.
Genius.
அவனுக்கு மார்ஷல் ஆர்ட்ஸ் நிறைய தெரியும். அதே மாதிரி ரிச்சாகவும் இருப்பான். அவனோட ஆட்டிடியூட் பயங்கரமாக இருக்கும், வேற லெவல் ஆட்டிடியூடாக இருக்கும். என்னதான் மற்றவங்களுக்கு அவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லாக இருந்தாலும் அவனோட எப்படி டெக்னாலஜி யூஸ் பண்ணி அவன் பயங்கரமாக எல்லாமே பண்ணியிருப்பான். அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர் வந்து dc யில் வந்து எனக்கு batman தான்.
ஏன் spiderman ஃப்ரெண்ட்லி நைபர்ஹுட்டு, ஜீனியஸ். அப்புறம் அதான் கிரவுண்டடாக இருக்கும் அவனோட ஸ்டோரி எல்லாமே கிரவுண்டடாக இருக்கும். சின்ன வயசில் நம்ம யாருமே spiderman ஃபேனாக இல்லாமல் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. எல்லாருமே அதை பார்த்து தான் வளர்ந்துருப்பாங்கிறதுனால ஈஸியாக சொல்லலாம் டாப் த்ரீல வந்துட்டு எனக்கு மோஸ்ட் ஃபேவரட் spiderman தான்.
வேற level being, especially Henry Cavill Superman எனக்கு ரொம்ப பிடிக்கும். Over power, O P character.
okay,
OP OP
அதனால் அதுக்கு மேலே superman சொல்லிட்டாலே அதில் பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ஒன்றும் இல்லை,
superman எல்லாமே இருக்கு, என்ன இல்லை
எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு.
பட் அதை தேர்டா எதுக்கு வச்சாங்கன்னா எனக்கு தெரியல.
தெரியல. ஏன்னா எனக்கு ஃபேவரெட்டு.
உனக்கு ஃபேவரட்? ஆ
இதுக்கு முன்னாடி வர கேரக்டர் வந்து என்னோட எமோஷ்னலாக கனெக்ட் ஆகிற, அவங்கள யோசிச்சாலே நான் எமோஷ்னலி கொஞ்சம் கனெக்ட் ஆயிடுவேன். அதனால அவங்கள ஃபர்ஸ்ட் ரெண்டில் வச்சிருக்கேன்.
ஓகே.
ஓகே, நம்பர் டூ
ம் ஓகே. நான் ஸ்டார்ட் பண்ணவா?
பண்ணுங்க.
ஆக்சுவலாக எனக்கு நம்பர் டூ த்ரீ தான் கன்ஃபியூஷன் இருந்துச்சு. பேட்மேனா ஸ்பைடர்மேனா, பேட்மேனா ஸ்பைடர்மேனா. ஸோ spiderman
spiderman,
உனக்கு
எனக்கு.
batman
spiderman.
ஓடு.
spiderman spiderman எதுக்காக நான் சொல்லிடுறேன்.
ம்
எஸ்பெஷலி டோபி மெக்வர் spiderman ரொம்ப பிடிக்கும்.
ம்
ஏன்னா அப்போ வந்து சன் டிவியில் போட்டு பார்ப்போம்.
மெக்யூர். ம்
ஒன் டூ த்ரீ சூப்பராக இருக்கும். மூணு படமே நல்லாயிருக்கும். spiderman தான் எனக்கு எமோஷ்னலி அது வந்து எப்படின்னா, நான் spiderman நினச்சாலும் என்னோட சைல்ட்ஹுட்டையும் ஞாபகப்படுத்துறதுனால எனக்கு அது நம்பர் டூ.
ம்
எஸ்பெஷலி சூப்பர் ஹீரோனாலே superman, batman, spiderman இவங்க மூணு பேர் தான் நமக்கு அப்போ ஞாபகம் இருந்தாங்க.
ஸ்பைடர்மேனுக்கு நானும் சொல்ல மறந்துட்டேன் ஒரு விஷயத்த. அது ஆக்சுவலாக அவன் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா படிப்பான், அதாவது ஜீனியஸு, காசு இருக்காது.
ஆக்சுவலாக spiderman கேரக்டர்
அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து வரதுனால நமக்கு கூட கொஞ்சம் ஈஸியாகவே
கனெக்ட் ஆக
தான்.
கனெக்ட் ஆகும்.
முடியும்.
spiderman கேரக்டர் வந்து எப்படி சொல்ல, சின்ன வயசுல இருந்து ஒரு சூப்பர் ஹீரோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்த படம்னா spiderman தான்.
ஆ
ஸோ சூப்பர் ஹீரோனா spiderman தான் கனெக்ட் ஆகுது. அந்த அதுவும் டோபி மெர்க்யூரி spiderman வந்து ரொம்ப கனெக்ட் ஆகிற கேரக்டர். ஏன்னா ஒரு பேசிக் மிடில் கிளாஸ் அப்படியே ஸ்டார்ட் ஆகும் லைஃப். அவனுக்கு அந்த பவர் கிடைக்கிறது. அவன் மற்றவங்களுக்கு வந்து ரேடியேஷன் இந்த ஆக்சுவலா ஸ்பைடர் கடிச்சுன்னா ஒரிஜினல் வெப் இருக்காது, வெப் ஷூட்டர் தான் யூஸ் பண்ணுவாங்க. அவனுக்கு ஒரிஜினல் வெப் எல்லாமே ரியாலிஸ்டிக்கா எடுத்திருப்பாங்க, ஆர்கானிக்கா.
ம். ஓகே. ஆர்கானிக்கா இருக்கும். ஆர்கானிக்கா இருக்கும்.
அந்த இது நல்லா இருக்கும். அதே மாதிரி அவனோட சென்சிங்
ம்.
ஜேம்ஸ் கேமரூன்
ம்.
ரொம்ப இதா இருக்கும்.
டிங்க்லிங்.
அதே மாதிரி டிங்க்லிங், ஆ டிங்க்லிங் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி அவன் எல்லாத்துக்கூடயும் கனெக்டா இருப்பான்.
ம்.
மீன்ஸ் அவனை சுத்தி இருக்கிறவங்க எல்லாத்துக்கூடயுமே நம்ம நார்மலா எப்படி இருக்குமோ அதான் ஃப்ரெண்ட்லி நெய்பர்ஹுட் spiderman. அதனால ஃப்ரெண்ட்லியா இருக்கிறது. பட் அவன் ஒரு சூப்பர் ஹீரோ.
எனக்கு ஏன் பேட்மேன்னாக்கா obviously what's your super power? Rich, I am rich.
What are your superpowers again? I'm rich.
அவ்வளோதான் அவனுக்கு சூப்பர் பவர் அதுதான். அப்புறம் நோ கில் பாலிசி. அவன் வந்துட்டு எவ்வளோ எவ்வளோ அவனை டார்ச்சர் பண்ணாலும், அதாவது கொலை பண்ணுறதுக்கு அவனை வந்துட்டு ரொம்ப தூண்டிட்டானாலும் கொல்லவே மாட்டான். அதுதான் அவன் பாலிசி ஆக்சுவலி.
ஸ்னைடர் படத்துல கடைசி அந்த வீட்டை எப்படி ரெக்கவர் பண்ணேன்னு இன்டர்வியூ கேட்கும்போது I bought the bank அப்படின்னு தெரியுமா?
ஆமாம், பயங்கரமாக
செம்ம மாசம்
ஆ வேற லெவல் தக்கு சீனு.
அது ஒரு இது இருக்கும்.
செம்ம இருக்கும்.
அது ஒன்று. அதே மாதிரி டார்க் நைட் படத்தில் வந்துட்டு இந்த மாதிரி இந்த இடத்துலலாம் குளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு செக்கில் சைன் போட்டு கொடுத்து இதை நான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி ஆ அது
சரி, நம்பர் ஒன்
நம்பர் ஒன் நானா?
நீ ஸ்டார்ட் பண்ணு. டாக்டர் ஸ்ட்ரேஞ்சா?
Iron Man.
அயன்மேனா? அட பாவி,
Iron Man.
Iron Man.
உனக்கு அயன்மேனா?
உனக்கு?
Superman.
Iron Man
ironman. எனக்கு எதனால் ironman பிடிக்கும் அப்படின்னா, கரெக்டாக அயன்மேனுக்கு ஸ்டார்டிங்லேருந்து அவன் பண்ணுற ஒவ்வொரு மிஸ்டேக்லேயும் அந்த ஒவ்வொரு படத்துக்கும் எவால்வ் ஆகிட்டே வருவான்.
லேர்னிங் இருக்கும், லேர்ன் பண்ணி அதை கரெக்ஷன் பண்ணுவான்.
லேர்னிங் இருக்கும், எவால்வ் ஆகிட்டே இருப்பாங்க. அது ரிச்சாக இருந்தாலும் அது எவால்வ் ஆகிறது, அப்புறம் சாக்ரிஃபைஸ்.
சாக்ரிஃபிகேஷன்
அதாவது ஃபஸ்ட்டு அவன் எந்த அளவுக்கு போதைக்கு அடிமையாக இருக்கான், லேடிஸ் அந்த மாதிரி இருக்கான். அப்படி போக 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 அவன் எவால்வ் ஆகிறதும், அவன் அவன் மட்டும் எவால்வ் ஆகாமல் அவனோட டெக்னாலஜி, அவனோட வளர்ச்சி, டைம் ட்ராவல் கண்டுபிடிக்கிற அளவுக்கு வந்து கடைசியில் ஒரு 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 எமோஷ்னலான எண்டிங் வந்து ஒரு ஃபுல் ஆர்க்காக பார்த்தீங்கன்னா எனக்கு ironman வந்து ரொம்ப அட்டாச் என்னோட. அதனால எனக்கு ironman வந்து ஃபேவரட் ஃபர்ஸ்ட்.
ironman அதான் தக்கு, பயங்கர தக்கு, நான் தான் அப்படின்ற ஒரு கேரக்டரு.
தக்கு
நம்ம தான்.
ஆனா அவன் ஆட்டிடியூட் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். Batman Spiderman C Batman Iron Man connect பண்ணலாம் கிட்டத்தட்ட கேரக்டரிஸ்டிக்ஸ் படி.
ம்.
ஆனா ஆட்டிடியூட் வந்து ரெண்டு பேத்துக்குமே வேற வேற.
வேற.
வேற வேற மாதிரி. அது ஆக்சுவலாக batman வந்து சைலண்ட் ஸ்பீக்ஸ், ironman வந்துட்டு அப்படி கிடையாது, வாய் விட்டானா செஞ்சிருவான்.
இவன் வந்து செஞ்சிருவான்.
அதுதான்
அவன் ஆட்டிடியூடே வேற மாதிரி இருக்கும். யார் எவ்வளவு பெரிய பவர்ஃபுல்லா இருந்தாலும் அவன்கிட்ட வந்து இவன் வாய்ஸோட விடுவான்.
ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒன்று.
ரெண்டாவது நீ எண்ட்கேம் இன்ஃபினிட்டி வார்லலாம் பார்த்தீங்கன்னா தானோஸை வந்து இந்த ட்ரியோ இருக்காங்கல்ல, அவங்க மூணு பேர்த்துல அதிகமாக வந்து அடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா ironman தான்.
அடிச்சது வந்து
அதுவும் இன்ஃபினிட்டி வார்ல.
ஏய் இல்லைடா,
captainamerica தான் அடிச்சிருப்பான்,
இல்லை இல்லை ஓகே, அது வந்து எண்ட்கேம்.
captainamerica தான் அதிகமாக அடிச்சிருப்பான். captainamerica விட இவன் அடிச்சிருப்பான், thor
ஆ இன்ஃபினிட்டி
thor
அடிச்சிருப்பான்.
வார்ல டெக் வெறும் டெக்னாலஜி வச்சு அடிச்சிருப்போ thor வந்து god level being,
அடிச்சிருப்பான்.
காடு காட் லெவலில் காடு.
ம் super serum இருக்கு.
Captain America super serum plus வந்து ஒர்த்தினஸோட இருப்பான்.
ம் இருப்பான் அந்த டைம்.
பட் நீ டோனி ஸ்டார்க்கை பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டெக்னாலஜி.
நீ இப்படி வேணா நீ இப்படி வேணா சொல்லலாம். மூணு பேர் அடிச்சதுல யார் அடிச்ச ரத்தம் வந்துச்சுன்னா ironman அடிச்ச
ஆ ஆ ironman அடிச்சுட்டான்.
ironman வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதான் ஒண்ணுமே இல்லை, பட் அவன் மைண்டு மைண்டு யூஸ் பண்ணி டெக்னாலஜி டெவலப் பண்ணிட்டே போவான்.
ம். ம். ம்.
அவன் ஒரு ஒரு டைமும் நீ ஒரு இதுல பார்த்துருந்தீங்கன்னா, சிவில் வார்ல பார்த்துருந்தீங்கன்னா, அவன் ஃப்ரெண்டு இது வார் மிஷின் மேலேருந்து கீழே விழுவான்.
ம். ம்.
அது அடுத்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா spiderman உக்கு வந்து அந்த சூட்ல வந்து பேராஷூட் செட் பண்ணியிருப்பான்.
பேராஷூட் வச்சிருப்பான். ஆ.
அந்த கரெக்ஷன் அடுத்தடுத்த இதுல வந்துகிட்டே இருக்கும்.
வந்துகிட்டே இருக்கும்.
ஸோ அவன் டெவ எவால்வ் ஆகிட்டே போயிட்டு இருப்பான். நீ சொன்ன மாதிரி டெவலப் ஆகி எவால்வ் ஆகிட்டே போயிட்டு இருப்பான்.
டவால் ஆகிட்டே டவால் ஆகிட்டே போயிருக்கும்.
டெவால் பிரிவிஸ்.
டீவால்டு பிரிவிஸ்.
ஸோ அந்த ஒரு இது. இன்னொன்று என்னது, அதான் அந்த ஆட்டிடியூட்.
ம்.
அது என்னது, இவன் ஒரு டைலாக் சொல்லுவான்ல, பில்லியனர் பிளே பாய் பிலாந்த்ரோபிஸ்ட், அதான்.
ஆ ஆ ஆ ஆ. ஆ.
ஸோ I'm அயன்மேன்ற சொல்றது. அதே மாதிரி மெயினாக சொல்லணும்னா அயன்மேனை பார்க்கும்போது சாக்ரிஃபைஸ் பண்ணுற மாதிரி தெரியாது. ஆனால் அவன் ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சாக்ரிஃபைஸ், அதாவது அவெஞ்சர்ஸ் ஃபர்ஸ்ட் படத்துலையும் அவன் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பான்.
சாக்ரிஃபைஸ்.
அவன் தான் அந்த நியூக்கு எடுத்துட்டு வெளியே போவான்.
ம்.
ம்
அதே மாதிரி நியூக்கு எடுத்துட்டு போவான்ல, அல்ட்ரான் அவனால தான் இதாயிருக்கும்.
ஆ ஆ அதை அப்படி தூக்கிட்டு வெளியே போவான். ஆ.
ஸோ அல்ட்ரான்
சிட்டாரி சிட்டாரி சிப்பை அப்படி
ம்
ஆ ஆ அந்த இது.
அடிச்சுட்டு உள்ள வருவான். ஆ.
அதுக்கப்புறம் அல்ட்ரான், அவெஞ்சர்ஸ் அல்ட்ரான்லையும் ஏஜ் ஆஃப் அல்ட்ரான்லையுமே அவன் சாக்ரிஃபைஸ் பண்ணுவான்.
ம் ம்.
அது மாதிரி கடைசி என் கேம்லையுமே
ஃபுல்லாமே சாக்ரிஃபைஸே பண்ணிட்டாங்க.
முடிச்சிருப்பான்.
சாக்ரிஃபைஸ். அதே மாதிரி இன்னொன்று என்னன்னா, அயன்மேன் பத்தி பேசும்போது ironman captainamerica கனெக்ட் வந்து நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நீ பார்த்தீங்கன்னா அவெஞ்சர்ஸ் படத்துல அதுக்கு முன்னாடி சிவில் வார் நடந்திருக்கும், ஓகேவா? என் கேம் இதுக்கு முன்னாடி அவன் இவன் ஷிப்ல இருந்து இறங்கி வருவான். வந்த உடனே கேப்டன் அமெரிக்காவை தான் போய் கட்டி பிடிப்பான். கட்டி பிடிச்சிட்டு ஒரு மாதிரி எமோஷனல் ஆவான். அந்த கனெக்ட் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க போய் ஹெல்ப் கேட்பாங்க, அவன் பண்ண மாட்டேன்னு சொல்லிடுவான். அதுக்கப்புறம் யோசிச்சு பார்ப்பான் spiderman. அதே மாதிரி spiderman ironman கனெக்டும் ரொம்ப பயங்கரமா இருக்கும்.
இது வந்துட்டு ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஷிப்.
ஃபாதர்.
அயன்மேனும் கேப்டன் அமெரிக்காவும் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பு.
ம். இது வந்து ஃபாதர்
ஃப்ரெண்ட்ஷிப்பு.
இது வந்துட்டு father son relation.
சன் relationship.
ஆனா அவன் காட்ட மாட்டான்.
ம்.
ஆனா காட்ட மாட்டான்னா வெளிப்படையா காட்ட மாட்டான். ஆனா பின்னாடி நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கூடயுமே அவனுக்கு ஒரு கனெக்ட் இருக்கும்.
என்கேம்ல காட்டியிருப்பான். என்கேம்ல போர்ட்டல் ஓப்பன் பண்ணி spiderman வந்து அவனை பார்த்ததுக்கு அப்புறம் சந்தோஷத்துல என்ன பண்ணேன்னு தெரியாது, பேச்சே வராது, கட்டி பிடிச்சிருவான்.
டப் டப்புன்னு போய் கட்டி பிடிப்பான். ஸோ அந்த கனெக்ட் அயன்மேன்ட்ட.
ஆ நல்லா இருக்கும். ம்.
Face of all superheroes comic first
முடிச்சுக்கலாம், அவ்வளோதான். இதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
Cut cut cut.
face of face of all super hero Superman.
Cut cut cut.
Comic உருவான முதல் சூப்பர் ஹீரோ superman. எனக்கு வந்து superman ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு நான் பார்த்த சூப்பர் ஹீரோ படமே superman தான். இவங்க வந்து சொன்னாங்க, சின்ன வயசுல எல்லாருமே சு spiderman பார்த்துருப்போம். நான் பார்த்த ஃபஸ்ட்டு மூவி வந்துட்டு சூப்பர் ஹீரோ மூவி வந்துட்டு superman தான். அதை ஓவர் பவர் ஓபி கேரக்டரு, ஆக்சுவலாக காட் லெவல் கேரக்டர். அவனுக்கு நிறைய வேரியன்ட்ஸ் இருக்குது சூப்பர் சூப்பர்மேனுக்கு. ஸ்டார்டிங் இவ்வளோ சூப்பர் பவர் வச்சுட்டு எப்படி படத்தில் காட்ட முடியும் அப்படின்னு யோசிக்கும்போது, எப்படி பார்த்தாலும் இவன் இவ்வளோ சூப்பர் பவர் வச்சுருக்கான், எப்படி எந்த படத்தில் போட்டாலும் இவன் தான் ஜெயிக்க முடியும். அப்போ அதுக்கு ஈக்குவலாக அவங்க என்ன யோசிச்சாங்க அப்படின்னாக்கா, எந்த அளவுக்கு சூப்பர் பவர் இருக்கோ இப்போ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சூப்பர் ஹீரோ பவரும் சூப்பர் பவரும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வீக்னஸும் அப்படி அவங்க கொடுக்காம ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் சூப்பர் பவருக்கு கிட்டத்தட்ட hundred percentage sixty power sixty percentage of weakness வந்துட்டு சூப்பர்மேனுக்கு இருக்கு. அவன் வந்து ஆக்சுவலாக ஒரு காட் லெவல் பீயிங், காட் கிடையாது, காட் லெவல் பீயிங். அவனோட பவர் அவனுக்கு வீக்னஸ் இல்லாமல் இருந்துச்சுனாக்கா டாக்டர் மேன்ஹாட்டன் அதுக்கு அடுத்து எனக்கு தெரிஞ்ச ஓவர் பவர் ஓபி கேரக்டர் வந்துட்டு சூப்பர்மேனாக தான் இருக்க முடியும். அப்படி அவ்வளோ ஒரு இதுக்கு அப்படி வச்சு பார்க்கும்போது தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வீக்னஸ் ரொம்ப அதிகப்படுத்திட்டாங்க. இருக்கிறதுல இருக்கிற சூப்பர் ஹீரோஸில் அதிக வீக்னஸ் இருக்கிறது ஒரே ஆளும் superman மட்டும்தான்.
superman கிரிப்டான் மட்டும் தானே வீக்னஸ்.
ம் சவுண்டு மேஜிக்கு
Magic
Magic.
நிறையா இருக்குடா, நிறையா இருக்குது. அப்புறம் வந்துட்டு இன்னொரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னாக்கா ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்லி நெய்பர்ஹுட் வந்துட்டு superman தான். மக்களுக்கு கிரவுண்டடாக இறங்கி சின்ன சின்ன ஹெல்ப் மூலியமாக பண்ணி அவங்களோட நம்பிக்கையை சம்பாதிக்கிறது தான் அவனோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதுதான் அவனுக்கு சூப்பர் பவரை இன்னும் கொடுக்குறதும் கூட. ஹோப்பு, அதாவது மக்களோட மக்களுக்கு நடுவில் அவன் ஹோப் இழந்துட்டான்னா அவன் செத்துருவான். மக்கள்கிட்ட இருந்து அவனோட நம்பிக்கை போயிடுச்சுன்னா வீக் ஆயிடுவான், செத்துருவான் ஆக்சுவலாக, அவ்வளோதான், அவன் டிஃபீட்டட். ஆனால் மக்களுக்கு வந்து நம்பிக்கை போகாது. அதனால super hero Hope, நம்பிக்கை, இதுதான்.
Hope, Superman hope.
Superman soup Raccoon Rocket Raccoon எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
கேரக்டர் டெவலப்மெண்ட் சூப்பராக இருக்கும். அதுவும் Guardians of the Galaxy volume த்ரீல நான் என்ன லிட்ரலி என்னை வந்து ரொம்ப தொண்டை அடைக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த அளவுக்கு இல்லை. தொண்டை அடைக்கிறதுனா ஃபீல் பண்ணி அந்த மாதிரி வந்த ஒரு கேரக்டர் வந்து எனக்கு ராக்கெட் ரக்கூன். அதோட கேரக்டர் டெவலப்மெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ம்
அதாவது ஃபஸ்ட்டு செகண்டு பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பெருசாக கேரக்டர் டெவலப்மெண்ட் எப்படி இருக்கும்னா, திருடுவான், டெக்னாலஜி பேஸ்டு வந்து ஆட்டையை போட்டுகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்.
ஆனால் தேர்ட் பார்ட்டில் அதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்து அவன் அவனோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் யோசிச்சு பார்க்கும்போது எல்லாத்தையும் லிட்ரலி அள வச்சுட்டான்.
ம் எல்லாத்தையும் அள வச்சிருப்பாங்க.
லாஸ்ட்ல நான் சொல்கிறேன்.
எனக்கு வந்து டெட்பூல்
ஆஹா ஆஹா.
ஆஹா, சொல்லு சொல்லு.
வேற மாதிரி ஒரு கேரக்டர். அவனுமே ஒரு ஃபன்னியான கேரக்டரு, ஆனா எமோஷனல் கேரக்டர். அவன் பேக்ரவுண்ட்ல வந்து அவ்வளோ எமோஷன்ஸ் இருக்கும்,
ஆனா வேற யாரும் எமோஷனே மதிக்கவே மாட்டான் தெரியுமா?
மதிக்கவே மாட்டான். அதான் ஒரு ஃபன்னியான கேரக்டர், ஆனா அவனுக்குள்ள எமோஷனல் இருக்கும். அவன் அப்பப்போ இடையில படம் ஓடிட்டு இருக்கும்போது சில நினைவுகள் வந்துட்டு போகும் அவனுக்கு.
ம் ம்
அதெல்லாம் எமோஷனல் கனெக்ட் இருக்கும், ஆனா அதை காட்டிக்க மாட்டான்.
ஃபோர்த் வால் பிரேக் பண்றது நல்லா இருக்கும்.
ம்
வேற லெவல் கேரக்டர். அதே மாதிரி இம்மார்டல்.
எனக்கு வந்துட்டு வொல்வரின்,
ஓவரே
வொல்வரின் கேரக்டர் அதுவும் அது கிட்டத்தட்ட நம்ம அந்த சின்ன வயசுல இருக்கும்போதே ரிலீஸ் ஆன ஒரு விஷயம்.
உல்வரின் ஹியூ ஜாக்மன் மேலையா இல்லை உல்வரின் நல்லா இருக்கும்.
உல்வரின் கேரக்டர் டெவலப்மெண்ட் சூப்பரா இருக்கும். நீ பாத்தீங்கன்னா
பயங்கரமா இருக்கும் அது. ஹீலிங் ஃபேக்டர் அவனுக்கு ஹீலிங் ஃபேக்டர் இருக்கு. இன்னொன்று ரேஜ். அவன் எந்த அளவுக்கு கோவப்படுறானோ அந்த அளவுக்கு அவனுக்கு பவர் கொஞ்சம் இதாகிட்டே இருக்கும்.
ஹீலிங் ஃபேக்டர் காரணம் அந்த அடமாண்டியம் தானே.
அவன்
அடமாண்டியம் உள்ள
பரவாயில்ல.
ஓவர்.
இல்லை இல்லை, அவன் நேச்சுரலாக ஹீல் ஆகும்.
அடமாண்டியம் நேச்சுரலா அவனுக்கு ஹீலிங் கிடையாது. மியூட்டன்ட் அவன் ஆக்சுவலா அவன் மியூட்டன்ட்.
மியூட்டன்ட்டு ஹீல் பவர் உண்டு.
ஆனா ஹீலிங் எல்லாத்தையும் பூஸ்ட் பண்ணிருக்கும்.
அடமாண்டியம் வந்து என்னன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணியிருப்பாங்க.
ஆக்சுவலா அடமாண்டியம்னால தான் அவனுக்கு ஹீலிங் ஜாஸ்தி இருக்கும்.
ஆமாடா, அடமாண்டியம்
ஜாஸ்தி இருக்கும்.
அடமாண்டியம் தான் அவனுக்கு ஹீலிங்.
தான் இருக்கும்.
இல்லை, அதுக்கு முன்னாடியே அவன் ஹீல் ஆவான்.
இல்ல அடமாண்டியம் இல்லாம அவன் ஹீல் ஆக மாட்டான், ஆக மாட்டான்.
ஹீல் ஆவான். அப்போ வந்துட்டு அவனுக்கு அடமெண்டியம் இருக்காது, எலும்பு தான் வெளியில
ஆவான்,
எலும்பு தான் இருக்கும்.
வரும்.
எலும்பு இருக்கும், அதுதான்.
அதுக்கடுத்து அடமெண்டியம் வச்சோன்னா கொஞ்சம் இதாக
ஆ
ரொம்ப ஜாஸ்தி ஹீலிங்
இருக்கும்.
ம்
இன்னும் எனக்கு அது ரொம்ப அந்த கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். அது எதுக்காகனாக்கா ஹியூ ஜாக்மன் தான் காரணம். ஆக்சுவலி டெட்பூலுக்கு இருக்கிற மாதிரி உனக்கு இருக்காது. டெட்பூலுக்கு வந்து நீ கையை கையை துண்டா விட்டு எடுத்துட்டாலுமேவும் அது வளர ஆரம்பிச்சிடும்.
வளர்ந்துரும்.
ஆனால் இவனுக்கு அப்படிலாம் வராது. நீ குத்தி கிழிச்சிட்டேன்னா அந்த இடம் உனக்கு கிளியர் ஆகும். அவ்வளோதான். இன்னும் ரொம்ப பிடிக்கும் அந்த கேரக்டர். ஓ ஃபைட்டிங் ஸ்கில்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்கும். அங்கே அதாவது எக்ஸ்மேன் குரூப்லேயே ஓவராக கோவப்படுற ஆள் யாருன்னா எனக்கு தெரிஞ்சு இவனாக தான் இருப்பான். ரொம்ப எப்பயுமே கடுப்பில் தான் இருப்பான்.
ம்
பயங்கரமாக இருக்கும் ஸ்கில்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்கும். அட்டி போட்டு சாவானுங்க ஒரு ஒருத்தனும் கலரியாக இருக்கும்.
ரத்த கலரியா இருக்கும்.
Johnny Johnny
Johnny
யாரா சாமி?
play boy Fantastic Four
அவன்
Flamon. அதுலேயும் வந்து கிறிஸ் எவன்ஸோட அந்த ஜானி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அந்த ஜானி அந்த ஃபென்டாஸ்டிக் ஃபோர் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். உனக்கு Chris
Chris Indian super hero.
வேணான்ட்டான். Doctor man doctor man அவ்வளோதான்.
Martian man, ஆ doctor man இதில் ஸ்னைடரில்.
ஸ்னைடரில் வந்து ஆக்சுவலாக அவனுக்கு வீக்னஸே கிடையாது.
ஆ ம் ஆனால் பெருசாக மே மார்ஷியன் மேன்ஹண்டனை வந்து பெருசாக காட்டவே இல்லை எனக்கு தெரிஞ்சு.
அவன் நினச்சானா நடந்துடும், அவ்வளோதான். இல்லை, ஒரே ஒரு சீரீஸ், ஒரே ஒரு படம் வாட்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் மட்டும் தான் காமிச்சிருப்பாங்க. வாட்ச்மேனா வாட்சரான்னு சரியா தெரியல எனக்கு.
ம்
அதில் மட்டும் தான் அவனை காமிச்சிருப்பாங்க.
ம்
இப்போ அப்படின்னா ஆளுக்கு அஞ்சு கேரக்டர் செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸ்பெஷல் மென்ஷனை விட்டுறலாம்.
வேண்டாம், ஸ்பெஷல் மென்ஷன் வேண்டாம்.
சூஸ் பண்ண அஞ்சு கேரக்டர்ல இருந்து ரெண்டு சூப்பர் பவர் உனக்கு வேணும்னா என்ன சூப்பர் பவர்?
இல்லை, சூஸ் பண்ணாத கேரக்டர்ல இருந்து எடுக்கணுமா அந்த மாதிரி இல்லை
ஆஹா, சூஸ் பண்ண அஞ்சு கேரக்டர்ல இருந்து ரெண்டு சூப்பர் பவர்.
எடுக்கணும்.
ம் நான் அவங்கவுங்க சூஸ் பண்ண அஞ்சு கேரக்டர்ல இருந்து ரெண்டு பவர்.
அதாவது நம்ம சூஸ் பண்ண
ம் நான் நான் என்ன சொல்கிறேன், superman பவர் எடுத்துக்கிறேன்.
ஓகே,
எல்லா பவரையும் எடுத்துட்டாங்க.
அவ்வளோதான், எல்லா பவரும் எடுத்துட்டான்.
எல்லா பவரையும் எடுத்த மாதிரி சமம். அதனால
But power will come with weakness.
Power will come with weakness.
இருக்கிறதுலே ஓவர் Weakness superman தான் இருக்கு, பாத்துக்க.
Superman
சரி, பவர் மட்டும் சொல்லு. ஏதாச்சும் ரெண்டு பவர். superman இருந்தாலும் superman பவர் ஃபுல்லா கிடையாது. superman இருந்து ஒரு பவர். அதாவது இவங்கள்ட்ட நிறைய பவர்ஸ் இருக்கும்.
ம்
ஏதாச்சும் ரெண்டு பவர் மட்டும்.
ம்
டேய், அந்த மாதிரி நீ சொல்றியா?
ஏதாச்சும் ரெண்டு பவர் மட்டும்.
ரெண்டு பேர்த்தோட பவர் கிடையாது.
ரெண்டு பேர்த்தோட பவர் கிடையாது, ரெண்டு பவர்.
batman ஓட மைண்டு, superman ஓட சூப்பர் ஸ்ட்ரென்த்.
முடிச்சு விட்டான்.
என்னது?
வந்து ஃபர்ஸ்ட் என்னன்னா அயன்மேனோட mind and technology. IronMan மைண்ட்னாலே technology வந்துடுது. ஸோ அந்த டெக்னாலஜி டெக்னாலஜியே எல்லாமே மோஸ்ட்லி கவர் பண்ணிடும்.
காசு வராது, அதை நல்லா தெரிஞ்சுக்கோ. மைண்டு மட்டும் தான் வரும்.
ஓகே, காசுக்கு இன்னொரு ஆள் இருக்கு. அப்புறம் வந்து பேட்மேனோட வெல்த்து, ரெண்டும் தான்.
வெல்த்து. ஆ, இதுக்கு எனக்கு ironman மொத்தமாக வேணும்னு சொல்லிட்டானா வேலை முடிஞ்சு போச்சு.
அயன்மேனோட batman பணக்காரன்.
பணக்காரங்க.
Super soldier serum first, Batman wealth
Okay, Batman wealth.
complete.
Video computer.
போயிட்டு வாங்க, டாடா.